போதைப் பொருள் கடத்தல் வழக்குல ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்த ஜாஃபர் சாதிக்கை வந்து எப்படியோ இன்னைக்கு ஒரு வழியா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கங்க. இவரை வந்து அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்சிபி அதிகாரி வந்து ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. இதை வந்து கேட்கும் போதாங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கு பின்னணியில வந்து இந்த ஜாஃபர் சாதிக் இருக்கிறாருன்னு சொன்னோடனே எல்லாருமே நிறைய கேள்விகளை வந்து எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா ஜாஃபர் சாதிக் வந்து நிறைய படத்துக்கு தயாரிப்பாளரா வந்து இருந்திருக்காரு, அப்ப ஜாஃபர் சாதிக்குக்கும் சினிமா துறையில இருக்க மத்தவங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமோ, இந்த ஒரு விஷயத்துக்கு வேற யாருக்காவது சம்பந்தம் இருக்குமோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி எழுப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சமயத்துல தான் வந்து இன்னைக்கு ஜாஃபர் சாதிக்கை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு என்சிபி அதிகாரி வந்து ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க கிட்டத்தட்ட மூணு வருஷம் மட்டும் மூணாயிரத்தி ஐநூறு கிலோ போதைப் பொருளுக்கான மூலப்பொருளை வந்து நிறைய நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணிருக்காங்க. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியான்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணிருக்காங்க. இது மூலமா இந்த போதைப் பொருள் கடத்தல் மூலமா நிறைய பணம் கிடைக்கும் பாத்தீங்களா. இந்த பணத்தை வந்து பலவிதமான பிசினஸ்ல வந்து இவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு வந்து ரியல் எஸ்டேட்ல வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்த பணத்தை வச்சு நிறைய ஹோட்டல்லாம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வச்சு நிறைய படம் கூட வந்து எடுக்க செஞ்சிருக்காங்க. இப்ப ரீசெண்டா இவர் ப்ரொடக்ஷன் பண்ணாரு பாத்தீங்களா மங்கை, இந்த படத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து காசை வச்சுதான் வந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம இவர்கிட்ட வந்து என்ன கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்கன்னா, இப்ப ஜாஃபர் சாதிக்குக்கும் அமீருக்கும் வந்து சம்பந்தம் இருக்கும், அவங்க ரெண்டு பேருக்குமே லிங்க் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, இது வந்து உண்மையா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு அவர் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, ஆமா ரெண்டு பேருக்குமே லிங்க் இருக்கலாம், இதை பத்தி நாங்க எல்லாமே வந்து விசாரணை வந்து பண்ணுவோம். இப்ப இது மூலமா இந்த போதைப் பொருள் கடத்தல் மூலமா வந்த பணத்தை வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பணம் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து போயிருக்கு எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணி இந்த விஷயத்துல யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்றத நாங்க கூடிய சீக்கிரம் வந்து கண்டுபிடிப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுதாங்க ஒட்டுமொத்த சினிமா துறையிலுமே வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கு. என்னப்பா இப்படி எல்லாம் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆயிருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்துல இன்னும் என்ன தகவல் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, இப்ப இந்த விஷயத்த வந்து அடுத்த அமலாக்கத்துறை களமிறங்கி விசாரிக்க போறாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. ஏன்னா இப்ப இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்குல வந்து நிறைய பணம் வந்து ஒரு சில பேத்துக்கு வந்து போயிருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அதனால இந்த ஒரு விஷயத்த கண்டுபிடிக்க அமலாக்கத்துறையினாலதான் வந்து முடியும். ஏன்னா யார் யாருக்கு வந்து பணம் போயிருக்கு, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை களமிறங்கினாங்க அப்படின்னா இதை எல்லாத்தையுமே அலசி ஆராய்ஞ்சிருவாங்க. அதனால இந்த விஷயத்துல அடுத்து அமலாக்கத்துறை களமிறங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. உண்மையிலே அந்த மாதிரி மட்டும் இந்த வழக்குல அமலாக்கத்துறை களம் இறங்கிட்டாங்க, அதுக்கப்புறம் இந்த விஷயத்துல வந்து ஈஸியா யார் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அமலாக்கத்துறை களமிறங்கிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் அக்கு வேற ஆணி வேற வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இப்ப இவங்க கிட்ட இருந்து யாருக்கெல்லாம் வந்து பணம் போயிருக்கு, அந்த பணம் போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸையுமே வந்து அமலாக்கத்துறை வந்து எடுத்துருவாங்க.
பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த விஷயத்துல வந்து அடுத்து என்ன மாதிரி நடவடிக்கையை வந்து எடுக்கிறாங்க, இப்ப இந்த விஷயத்துல வந்து யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்றது கூடிய சீக்கிரத்துல நமக்கு வந்து தெரிய வந்துரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.